கிளி பறந்து செல்வதாக ஒரு கனவு கண்டாலும் சரி, கூட்டமாக கிளிகள் பறந்து செல்வதாக ஒரு கனவு கண்டாலும் சரி, அது நல்ல கனவு. நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் அந்த வேலை உங்களுக்கு அமையும். தொழில் செய்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் தொழில் அமையும். அல்லது ஒரு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் உங்களுக்கு வேலை பணிகள் அமையும். ஒரு கிளி தோட்டத்தில் தானியங்கள் எல்லாம் உட்கொள்வது போல் ஒரு கனவு கண்டாலும் சரி, கூட்டம் கூட்டமாக தானியங்களை உட்கொள்வதாக கனவு கண்டாலும் சரி, தொழில் செய்கிறவங்களாக இருந்தால் தொழிலில் நஷ்டங்கள் ஏற்படும். மற்றவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார வீழ்ச்சிகள் ஏற்படும். கிளி கூண்டில் அகப்பட்டு இருப்பது போல் ஒரு கனவு கண்டால் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கிளி பேசுவது போல் கனவு கண்டாலும் சரி, உங்கள் கை மேலே உட்கார்ந்திருப்பது போல் ஒரு கனவு கண்டாலும் சரி, உங்கள் தோள் மேலே உட்கார்ந்திருப்பது போல் ஒரு கனவு கண்டாலும் சரி, சுற்றி இருப்பவர்களிடம் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பேச்சுக்களால் விவாதங்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகும். கிளி இறந்து கிடப்பது போல் ஒரு கனவு கண்டால் அது சிறப்பில்லாத கனவு. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சிகள் ஏற்படும். கிளி மரத்து மேலே தன்னுடைய குஞ்சுகளுடன் இருப்பது போல் ஒரு கனவு கண்டால் அதுவும் நல்ல கனவு. சுப நிகழ்ச்சிகள் வந்து உங்கள் வீட்டில் வந்து நடக்கும். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வேடன் கிளியை வந்து வேட்டையாடுவது போல் அல்லது பிடிப்பது போல் ஒரு கனவு கண்டீங்கன்னா நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பல சிக்கல்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும்.